ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு பாடத்தில் பார்த்தீங்கன்னா கனவு பலித்தது அப்படின்னு ஒரு கடிதத்தை பற்றி பார்க்க போகிறோம். கடிதத்துலேருந்து என்ன டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படின்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி உள்ள பார்த்தீங்கன்னா நிறையா வகையான இந்த மேற்கோள்லாம் இருக்கும் தெரியுமா? அதாவது இந்த தொல்காப்பியம், புறநானூறு, அதுலேருந்தெல்லாம் சில ரெண்டு வரிகள் கொடுப்பாங்கல்ல, அந்த கொஸ்டின் இந்த வரிகள் எந்த பாடத்துலேருந்து வந்திருக்கு, ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்லாம் இதில் இருக்கும். ஸோ அதனால் இந்த பாடத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமானது. ஸோ அவங்க வா உள்ளவங்க போய் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம நார்மலாக லெட்ரு எழுதுகிறோம்ல, ஸோ அந்த மாதிரி தான் அதில் இருக்கும். ஸோ அதனால் மேலே படித்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால் நம்ம கரெக்டாக உள்ற போயிடுவோம். இப்போ உள்ற போனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம் என ஐந்து கலந்ததே உலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் நமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார். அதாவது தொல்காப்பியத்தை எழுதினது யாருன்னா தொல்காப்பியர் அப்படின்னு இதில் இருக்குது. சரியா? ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். அதாவது தொல் யார் வந்து தொல்காப்பியர் எப்படி வகைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு கேட்கலாம். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னென்னா தொல்காப்பியர். சரியா? ஸோ அடுத்தது பார்க்க போகிறது என்னென்னா, வெயிட் பண்ணுங்க. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. சரியா? இந்த பார்த்தீங்கன்னா இதை கொஸ்டின் கொடுத்துட்டு இதில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. இதில் ஏதாவது ஒரே ஒரு நூல் பேரை போட்டு அப்படின்னு கேட்பாங்க. சரியா? இதில் ஏதாவது ஒன்று தான் போடுவாங்க. சரியா? ஏதாவது ஒன்றா போட்டுட்டு இதுக்கு வேறு ஏதாவது போட்டுருவாங்க. இதுக்கு ஆப்ஷன் இல்லாததை போட்டிங்கன்னா அதில் எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ உங்களுக்கு இது நாலுதையும் பார்த்துக்கணும். முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, இது இது நாலு, இந்த நாலு அஞ்சு புத் அந்த அஞ்சையும் சேர்ந்து தான் அந்த மேகம் குளிர்ந்து மழையாக பொழிகிறத சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவு சுருக்க முடியாது என அறிவியல் கருத்து. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என ஔவையார் பாடலில் கூறப்பட்டுள்ளது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது யார் பாடலில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரியை கொடுத்துருவாங்க. சரியா? அதுக்கப்புறம் இல்லைன்னா ஔவையார் ஒரு வரியை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கேட்கலாம். ஸோ நம்ம கொஸ்டினுக்கு எப்படின்னாலும் மாற்றி வேணுமா கேட்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கணும். சரியா? அடுத்தது, போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவனின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. சரியா? ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? பதிற்று பத்து, பதிற்று பத்துனா நீங்கள் எப்படி மார்பில் புண்ணு போட்டால் பத்து போடணுமா? ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பதிற்று பத்து அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சுறாமீன் தாக்கியதில் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. இது நரம்பினால் வந்திருக்கா? நரம்பினால் வந்துச்சுன்னா உங்களுக்கு நற்றிணை அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சரியா? இதில் வந்து என்னென்னா காயத்தை பத்து போடுறது, அதாவது அதில் வந்து காயத்தை பத்து போடுறதுன்னா பதிற்று பத்து, இது வந்து நரம்பினால் தைக்கிறதுனா நற்றிணை. சரியா? ஸோ அதை கொஞ்சம் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஞாபகத்தில் வருதோ அந்த மாதிரியும் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவத்துக்கான இன்றைய கூறுகள் வியப்பளிக்கின்றன அல்லவா? சரியா? அடுத்தது தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. அதாவது இதை சொல்லிட்டு இது வந்து எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இல்லைன்னா இந்த இதை சொன்னது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். சரியா? இல்லைன்னா திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள செய்தி எது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். சரியா? அதனால் நீங்கள் இந்த ஒரு பாராவை படிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, இதுலேருந்து நாலஞ்சு டிஃப்ரெண்ட் டைப்பில் கொஸ்டின் கேட்கலாம். சரியா? அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது பாருங்கள். நிலம் தீ நீர் வெளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் மாதலின். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறாவதுலேருந்து இருக்குது. சரியா? ஏழாவதுலேயும் வரும், எட்டாவதுலேயும் வரும். அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு இதை பார்த்த உடனே தொல்காப்பியம் அப்படின்னு தெரிஞ்சிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்க கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எலி, இதுக்கு பார்த்தீங்கன்னா காரணம் இருப்பது. சரியா? அடுத்தது நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடு, அதுக்கும் பதிற்று பத்து. சரியா? அடுத்தது கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர், இது பற்றினா நற்றிணை, நரம்புனா நற்றிணைன்னு சொல்லியிருக்கேன். சரியா? அடுத்தது அந்த மார்புல புண்ணு வந்து பத்து போடுறது என்ன பதிற்று பத்து. சரியா? அடுத்து கமநீர் முகந்த கமஞ்சூல் எழிலின்னா காரணம் அறுப்பது. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலம் நீத்தீர் வெளி வசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின், இது தொல்காப்பியம். சரியா? அதனால் பார்த்தீங்கன்னா இது அஞ்சுத்தையும் நீங்கள் மறக்காமல் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திணையளவு போதாது சிறுநீர் சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளுவர் மாலை. நிறைய பேர் நினச்சிக்கிப்பீங்க நீங்கள் திருக்குறளில் வரும்னு. சரியா? திருக்குறள் வராது, திருவள்ளுவர் மாலையில் வந்துடும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தேவையில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் பாருங்கள், தமிழில் பயின்ற அறிஞர்கள் யார் யார், அவங்கெல்லாம் எந்தெந்த உயரத்தை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம், அப்புறம் இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, அடுத்த இஸ்ரோவின் தலைவர் சிவன். சரியா? இவங்க மூணு பேரும் தமிழில் படித்து பெரிய அளவு உயர்ந்தவங்க. சரியா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இது இதோட முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இனிமேல் அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஓகேவா? நம்ம பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக வரிசையாக தான் பார்த்துட்டு வரோம். அதனால கிராமர் இருந்தாலும் நம்ம அதையுமே சேர்த்து பார்க்குறோம். சரியா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளோட பேஜை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் ஒவ்வொரு தனித்தனியாக வீடியோ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சரியா?
நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான உறுதி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நான் உங்களுக்கு நான் லைன் பை லைனாக தான் சொல்கிறேன். சரியா? இதே மாதிரி மேக்ஸுக்கு சொல்கிறேன். மேக்ஸுக்கு வந்து நான் இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். அடுத்தது சோசியல் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா சோசியல் தான் உங்களுக்கு அதிகமாக குழப்பம். சரியா? அதனால் நீங்கள் சோசியலை பார்த்து வச்சுக்கோங்க. Okay friends, thank you.